அஸ்ஸலாமு அலைக்கும். Hi, hello and welcome to Simply Shifana. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான பள்ளிவாசல் ஸ்டைல் நோம்பு கஞ்சி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த நோம்பு கஞ்சி செய்கிறதுக்கு 200 கிராம் பச்சரிசி எடுத்திருக்கேன், 50 கிராம் பாசி பருப்பு எடுத்திருக்கேன், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு கையளவு மல்லி புதினா, காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய், ஒரு மீடியம் சைஸ் கேரட், ஒரு 8 பல் பூண்டு, பட்டை கிராம்பு ஏலக்காய், பிரியாணி இலை, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம். இப்போ இது பண்ணுறதுக்கு முதல்ல இந்த பச்சரிசியையும் பாசிப்பருப்பையும் நல்லா 3 தடவை கழுவி ஊற வச்சிடலாம். ஒரு 1/4 மணி நேரம் ஊறுனா போதும். நான் எடுத்திருக்கிற பச்சரிசி வந்து உடைச்ச பச்சரிசி, அதனால் ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சா போதும். நீங்கள் முழுமையான பச்சரிசி எடுத்தாலும் கூட ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஊறினதுக்கப்புறம் அதை கையாலே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இன்றைக்கி நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஸோ ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் நெய், 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். அதில் பட்டை கிராம்பு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய். அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஸ்பைசஸ் வெந்தயம், சீரகம், சோம்பு எல்லாமே ஒரு டீஸ்பூன் அளவு தான். இந்த மூணுமே உடலுக்கு நல்லா குளிர்ச்சி தரக்கூடியது. இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம பூண்டும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கணும். வதங்கி நல்ல ஒரு வாசனை வரும். இது கோல்டன் ப்ரௌன் ஆகணுமோ இல்லை டார்க் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. இது நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். நம்ம ஆல்மோஸ்ட் ஒரு 14 மணி நேரம் நோன்பு இருக்கிறதுனால நம்ம உடலில் பாடி ஹீட் நல்லாவே ஜென்ரேட் ஆகிருக்கும். அந்த ஹீட்டை தணிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி குளிர்ச்சியான நோன்பு கஞ்சியை முதல் உணவாக நம்ம நோன்பு திறக்கும் போது தராங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் நோன்பு திறக்கும்போது டேட்ஸு தண்ணியெலாம் குடிச்சதுக்கப்புறம் முதல்ல குடிக்க வேண்டியது நீங்கள் கஞ்சி தான். இது நான் உடலுக்கு நல்லா ஒரு குளிர்ச்சியை தரும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மல்லி, புதினா, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். காரத்திற்கேற்ப நீங்கள் பச்சை மிளகாவை கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் நான்வெஜ்ஜில் கஞ்சி செய்கிறதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் மட்டனோ இல்லை பீஃபோ ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் தக்காளியும் கேரட்டும் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச பச்சரிசியும் பாசிப்பருப்பும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம அந்த எண்ணெயிலே லைட்டாக பரட்டி விடலாம். எனக்கு சின்ன வயசுலேருந்து மஞ்சள் கலரில் இருக்கிற நோம்பு கஞ்சி தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் ஆயிடுச்சு. அதனால் நான் லைட்டாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்க்காம கூட செய்யலாம்.
இப்போது இதுக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணணும். எந்த கிளாஸில் நீங்கள் அரிசி அளந்தீங்களோ அதுக்கு 5 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த கஞ்சி எப்படி 5 கிளாஸ் ஆட் பண்ணாலும் சரி, நம்ம நல்லா வெந்ததுக்கப்புறமும் நல்லா கெட்டியாக தான் இருக்கும். நம்ம ஃபைனலாக தேங்காய் பாலும் ஊற்றுவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் தண்ணி ஊற்றி கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம நிறைய தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா. இப்போ இதை குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு 3 விசில் மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லை லோ ஃப்ளேம்லேயோ விட்டுருங்க. நல்லா குழஞ்சி வெந்துடும். நான் எடுத்துருக்கிறது ப்ரோக்கன் ரைஸ் தான், அதனால் ஈஸியாக குழஞ்சி வந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அதுவாக தானாக ஆவி அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்ட்டு. இதை வந்து இது நல்லாவே கெட்டியாக இருக்குது. நம்மளோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ப நம்ம தண்ணியும் தேங்காய் பாலும் ஆட் பண்ணி நம்ம கொஞ்சம் லூஸ் விட்டுக்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு தேவையான உப்பும் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக நம்ம ஒரு கிளாஸ் தேங்காய் பால், இல்லை திக்கான தேங்காய் பால் ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க விட்டோம் அப்படின்னா நம்மளோட சூப்பரான பள்ளிவாசல் ஸ்டைல் நோம்பு கஞ்சி ரெடி ஆயிரும். உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Until then, tata, bye, take care.